எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து எஸ் பி வேலுமணியும் DELHI பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இவர்கள் இருவரும் DELHI பயணம் செய்வதற்கான முக்கிய காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது?
வணக்கம். எடப்பாடி பழனிசாமி இன்று காலை DELHI விரைந்திருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய DELHIயில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை அலுவலகத்தை அவர் பார்வையிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்த போதிலும் அவர் பாஜகவுடனான கூட்டணியை இறுதி செய்வதற்கு உறுதி செய்வதற்காகத்தான் சென்றிருக்கிறார் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இன்று மாலை அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காகவும் அதே மாதிரி பாஜக மூத்த தலைவர்களை சந்திப்பதற்காகவும் நேரம் கேட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் தொடர்பாக அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்படும் என்ற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து இன்று மதியம் மூன்று மணி அளவில் DELHI பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து DELHIயில் இருவரும் பாஜக மூத்த தலைவர்களை சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணிக்கான அந்த சமிக்கைகள் எல்லாம் தென்பட தொடங்கி இருப்பதாக பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவித்த வண்ணம் இருந்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த நாளில் அவர்கள் பாஜக மூத்த தலைவர்களை சந்திப்பார்கள். சந்தித்ததன் பிறகாக என்ன மாதிரியான தாக்கம் தமிழக அரசியலில் ஏற்பட போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதிமுகவை பொறுத்த வரைக்குமே நாம் மேல்வட்ட நிர்வாகிகளிடத்தில் பேசும் பொழுது இன்றைய தினத்திலேயே பாஜக உடனான அந்த கூட்டணி இறுதி செய்யப்படும் உறுதி செய்யப்படுமா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக தலைமையில் பாஜக இணைவது என்பது உறுதியான ஒன்று என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாகத்தான் பொதுச் செயலாளர் பேச சென்றிருக்கிறார் என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக தலைமை அலுவலகம் அங்கு கட்டப்பட்டிருக்கிறது. அதனை பார்வையிட ஏற்கனவே ஒரு எழுபது நபர்களை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அழைத்து சென்றிருக்கிறார். அவர் அங்கே முகாமிட்டு இருக்கிறார். அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அந்த எழுபது நிர்வாகிகளை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இரட்டை இலை தொடர்பான தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வழக்கும் என்பது நிலுவையில் இருக்கிறது. இது தொடர்பாகவும் முக்கிய நபர்களை அவர் சந்திக்கக்கூடும் என்ற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி DELHI விரைந்திருப்பது என்பதும் அவரை தொடர்ந்து எஸ் பி வேலுமணியும் DELHI விரைவது என்பதும் அதிமுக மற்றும் தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.